அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று தேய்பிறை சஷ்டி. முருகனின் அதிசய இந்த மந்திரத்தை உச்சரித்தால் போதும், முருகன் கேட்ட வரத்தை கொடுப்பார்னு சொல்லியிருக்கிறேன். அப்படி முருகப்பெருமானின் அதிசய மந்திரம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை நாம் இப்போ பலரும் வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டோம். முருகப்பெருமானினுடைய அருள் இந்த உலகம் பூரா பரவி இருக்கிறது. இன்றைய தினம் நம்மளுக்கு வியாழக்கிழமையோடு இந்த தேய்பிறை சஷ்டி அப்படிங்கிறது வருது. சஷ்டி அன்று முருகப்பெருமானை நாம் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கட்டாயம் நம்மளுக்கு வாழ்க்கையில பல மாற்றங்கள் கிடைக்கும். வளர்பிறை சஷ்டியில குழந்தை பாக்கியத்திற்காக விரதம் இருக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க. இந்த தேய்பிறை சஷ்டியிலையுமே நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கவலைகள், கஷ்டங்கள் அனைத்தும் தீர வேண்டும் அப்படின்னு முருகப்பெருமானை நினைத்து நாம விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இப்போ நாம சஷ்டி அன்று முருகப்பெருமானை எப்படி நாம வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ரொம்ப எளிமையா வீட்டில் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு அதற்கு அடுத்தது கோவிலில் எப்படி வழிபாடு செய்யணுங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். உங்க வீட்டில் முருகப்பெருமானினுடைய திருவுருவப்படம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பா அதை சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. செவ்வரளி பூக்கள் கிடைத்தா சூடிக்கோங்க. ஏன்னா செவ்வரளி பூக்கள் முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடித்தது. நம்முடைய கவலைகள், கஷ்டங்கள், கடன் பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு இந்த செவ்வரளி பூக்களை சாற்றுவதன் மூலமாக நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இப்போ நாங்கள் வெளி மாநிலத்தில் இருக்கிறோமா, எங்களுக்கு செவ்வரளி பூக்கள் கிடைக்கல அப்படின்னா வாசனை நிறைந்த பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. சிகப்பு நிற பூக்கள் வேறு ஏதாவது கிடைத்தது, இப்போ பன்னீர் ரோஜா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ, இது மாதிரி சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்கள் கிடைத்தாலும் நீங்கள் அதையுமே முருகப்பெருமானுக்கு அணிவிக்கலாம். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றும் முறை. நான் எப்பவுமே சொல்கிறேன், நம்ம ஆதி காலத்திலிருந்து நம்மளுடைய முன்னோர்கள் வழி வழியாக ஏற்றி வந்த தீபம் இந்த ஷட்கோண தீபம். சஷ்டி அன்று சட்கோண தீபம் ஏற்றி முருகப்பெருமானை யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு முருகப்பெருமான் கண்டிப்பா அருள் புரிவார் அப்படிங்கிறது எழுதப்படாத ஒரு சட்டம் அப்படின்னே நாம சொல்லலாம். அப்பேற்பட்ட அந்த ஷட்கோண தீபத்தை ஏத்திக்கோங்க. நெய்வேத்தியமா பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் பால் வைக்கலாம், தேன் திணை கலந்து வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், பாசிப்பருப்பு பாயசம் வைக்கலாம். எது உங்களால் முடியுமோ அதை நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு முருகப்பெருமானை மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முருகன் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன நெய்வேத்தியம் வச்சுருக்கிறோம், என்ன மலர்கள் வச்சுருக்கோம், எதையும் பார்க்க மாட்டார். நம்ம உள்ளன்போடு அவரை பயபக்தியோட முழு நம்பிக்கையோட அவரை வழிபாடு செய்கிறோமோ அதை மட்டும்தான் முருகப்பெருமான் பார்ப்பார். வேற எதையுமே பார்க்க மாட்டார். 2 சொட்டு கண்ணீர் தான் நம்ம அவருக்காக விடக்கூடிய ஒரே ஒரு விஷயம், அது மட்டும்தான். அதனால் மனமுருகி முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய கஷ்டங்கள், கவலைகள், பிரச்சனைகள் வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு பலருக்கும் பல பிரச்சனைகள் இன்றைய காலகட்டத்தில் இருக்குது. அது எந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் முருகப்பெருமான் கிட்ட, ஒரு ஃப்ரெண்டு கிட்ட எப்படி சொல்லுவோம், ஒரு அப்பா கிட்ட எப்படி நம்ம நம்மளுடைய விஷயத்தை ஷேர் பண்ணிப்போம், அந்த மாதிரி நீங்க வந்து முருகப்பெருமான் கிட்ட பேசுங்க. வாய் விட்டு சொல்லுங்க, முருகா என் வாழ்க்கையில இவ்வளோ கஷ்டம் இருக்குது, எனக்கு ஏன் கொடுக்குற, இந்த பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னு மனதார முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு, இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா, இந்த முருகப்பெருமானின் கந்தகுரு ஸ்லோகமான அதிசய மந்திரத்தை 21 முறை நீங்க சொல்லணும். இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, இல்லை ஒரு பேப்பரில் கூட நீங்க எழுதி வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த மந்திரத்தை வந்து 21 முறை நீங்க சொல்லணும். எண்ணிக்கைக்காக வந்து பார்த்தீங்கன்னா பூக்களை எடுத்துக்கலாம், பொட்டுக்கடலை, சுண்டல், அது மாதிரி எண்ணிக்கைக்காக எடுத்துக்கோங்க. இல்லை ஜபமாலை வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதையும் நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நான் உங்களுக்காக ஒரு முறை சொல்லி காட்டுறேன். ஓம் நமோ பகவதே சரவண பவாய சக்தி சண்முகாய ருத்ரகுமாராய கௌரி சுதாய சகலபூத கணசேவிதாய அசுர குலநாசனாய ஆகர்ஷய ஆகர்ஷய பந்தய பந்தய மாம் ரக்ஷ ரக்ஷ ஓம் சகல கஷ்ட நிவாரணாய ஓம் சரவண பவாய ஓம் சௌம் ஸ்ரீம் அனுக்கிரகம் குரு குரு அப்படின்னு இந்த கந்த சஷ்டி ஸ்லோகமான அதிசய முருகப்பெருமானின் மந்திரத்தை 21 முறை யார் ஒருவர் முருகப்பெருமானை நினைத்து மனதார சொல்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் கஷ்டங்களை எல்லாம் நீக்கி சகல ஐஸ்வர்யங்களையும் முருகப்பெருமான் கொடுப்பார். கண்டிப்பா இன்று மாலை இந்த மந்திரத்தை வந்து தாராளமாக வந்து நீங்க சொல்லுங்க. நிச்சயம் உங்களுக்கு முருகப்பெருமானினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இப்போ நீங்க கோவிலுக்கு போயிருக்கிறீங்க, கோவிலில் வந்து இந்த மந்திரத்தை சொல்லணும் அப்படின்னா கோவிலுக்கு சும்மா போகாம அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுங்க. ஒரு 1/4 லிட்டர் பாலாவது வாங்கி கொடுங்க. அது பெரும் புண்ணியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 2 நெய் தீபங்கள் ஏற்றி வைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கு உட்கார்ந்தும் இந்த மந்திரத்தை 21 முறை முருகப்பெருமானை நினைத்து நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். நிச்சயம் உங்களுக்கு அதி அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும்.
அதே மாதிரி வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் வந்து சொல்லுவாங்க, மாலை நேரத்தில் நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கே 7:30 8 மணி ஆகிடும், அதுக்கு மேலே உட்காந்து இதையெல்லாம் நான் ரெடி பண்ணி சொல்ல முடியாது அப்படிங்கிறவங்க எதுவுமே பண்ண வேணாம். இப்போ நல்லா சுத்தம் பண்ணி பூக்களை வச்சுக்கோங்க, ஒரு தீபம் ஒன்று ஏற்றிக்கோங்க. அதற்கடுத்து இந்த மந்திரத்தை 21 முறை சொல்லுங்கள். இப்போ நான் அந்த டைமில் ட்ராவல் பண்ணிகிட்ருப்பேன் அப்படிங்கிறவங்க கூட மாலை நேரத்தில் ஒரு அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்து கொண்டு நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து 21 முறை முருகப்பெருமானை மனதார நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். முருகப்பெருமானினுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. நம்மளுக்கு என்ன வேணும் அப்படின்னா உள்ளன்போடு முழு நம்பிக்கையோடு முருகப்பெருமானை நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லணும், அவ்வளவுதான். இதில் எந்த ஒரு நேர விரயமோ பொருள் விரயமோ பண விரயமோ எதுவுமே கிடையாது. முருகன் மேல் நம்பிக்கை இருப்பவர்கள் அனைவரும் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. முருகப்பெருமான் உங்க வாழ்க்கையில என்னென்ன அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறார் அப்படிங்கிறத என்னோட கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் இந்த கலியுகத்துல கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடியவர். என் வாழ்க்கையில் பல அற்புதங்களை நிகழ்த்தியவர். கண்டிப்பா முருகப்பெருமானை நாம வழிபட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து நம்ம வாழ்க்கையில மிகவும் சந்தோஷமாக இருப்போம். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுங்க. இதை நீங்க ஒரு முறை நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே சக்தி வாய்ந்த மந்திரம்ங்க இது. கண்டிப்பாக நீங்கள் எதை நினச்சி சொல்கிறீங்களோ அந்த பிரச்சனைகள் தீரும். கண்டிப்பாக வாய் விட்டு சொல்லி நீங்கள் முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணும் பொழுது மட்டும்தான் உங்களுடைய பிரச்சனைகளை முருகப்பெருமான் கேட்டு அதை தீர்த்து வைப்பார். மற்ற கடவுள்கள்கிட்ட வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா உடனே நடக்குதோ இல்லையோ, முருகப்பெருமான் கிட்ட வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த செகண்டே அந்த பிரச்சனைக்குரிய பலனை நம் கண் முன்னால் காட்டக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த தெய்வம் அப்படின்னா அது முருகப்பெருமான் தான். கண்டிப்பாக நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க, கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.